கொளத்தூர் தொகுதியில் பல்வேறு மக்கள் நல திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சிக்கு வருகை தந்த தமிழக முதல்வருக்கு கழக அமைப்பு சாரா ஓட்டுநர் அணியினர் உற்சாக வரவேற்பு அளித்தனர். திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தலைவரும் தமிழக முதல்வருமான மு க ஸ்டாலின் அவர்களின் வாழ்த்துக்களோடும், சென்னை கிழக்கு மாவட்ட செயலாளரும் இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சரும் சென்னை பெருநகர் வளர்ச்சிக் குழும தலைவருமான பி கே சேகர்பாபு அவர்களின் வழிகாட்டுதலோடு கொளத்தூர் சட்டமன்ற தொகுதி பெரியார் அரசு மருத்துவமனையில் புதிய பரிசோதனை மையம் திறப்பு, பல்வேறு மக்கள் நல திட்டங்கள் வழங்குதல், பல்நோக்கு கட்டிடங்கள் மற்றும் திட்டப் பணிகளுக்கு அடிக்கல் நாட்டும் விழா நேற்று மாலை நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் மாண்புமிகு தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் கலந்து கொண்டு புதிய திட்டங்களை துவக்கி வைத்து விழா பேருரை ஆற்றினார். இவ்விழாவிற்கு வருகை தந்த மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களை வரவேற்கும் வகையில் சென்னை கிழக்கு மாவட்டம் சார்பில் பல்வேறு சிறப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டன. அதன் ஒரு பகுதியாக கழக அமைப்பு சாரா ஓட்டுநர் அணியின் மாவட்ட அமைப்பாளர் ஆட்டோ கு கிருஷ்ணமூர்த்தி தலைமையில் ஆட்டோ ஓட்டுநர்கள் பலர் திரளாக கலந்து கொண்டு உற்சாக வரவேற்பு அளித்தனர். இந்நிகழ்வில் மாவட்ட துணைத் தலைவர் சரவணன், மாவட்ட துணை அமைப்பாளர்கள் லோகநாதன், ஜானகிராமன் என்கிற ஐயப்பன், காண்டியப்பன், தங்கசெல்வன் மற்றும் ஆட்டோ நிறுத்த நிர்வாகிகள் சதீஷ்குமார், மணிமாறன், விஜயகுமார், கார்த்திக், கந்தன், ஆனந்த், செல்வம், சுப்பிரமணி, சரவணன், சுரேஷ், அமுல்ராஜ், அர்ஜுன், குமார், ரமேஷ், டேவிட், பூஷணம் மற்றும் பெருந்திரளாக ஓட்டுநர் அணி உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர்.